I am sorry ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நாதாடி காரம் பேத்தி இப்ப காலம் மாறி போச்சு.
சரணமையப்பா. வணக்கம். அனைத்து ஐயப்ப அடியார்களுக்கும் ஆன்மீக பெரியவர்களுக்கும் வணக்கம். கடந்த இந்த இரண்டு நாட்களாக தமிழகத்திலே ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இந்த கானா இசைவாணி என்று சொல்லக்கூடிய அந்த மேடை பாடகியும் நீலம் கல்ச்சுரல் கிளப் பா ரஞ்சித், இயக்குனர் பா ரஞ்சித் நடத்துகின்ற அந்த நீலம் கல்ச்சுரல் கிளப் சார்பாக ஐயப்பன், பகவான் ஐயப்பன் தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களின் உயிர் மூச்சாக இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ஐயப்பனை கொச்சைப்படுத்தி பாடிய இந்த பாடல் இந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேட்டுப்பாளையத்தில் நேற்று காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளோம். இது போன்ற புகார்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் பாரத தேசம் முழுவதும் எங்கெங்கே ஐயப்ப பக்தர்கள் இருக்கிறார்களோ அனைத்து காவல் நிலையங்களிலும் இதை பற்றிய புகார் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்க வேண்டும். இதற்கு மேல் இந்து தர்மத்தை யா எவனொருவன் விமர்சித்தாலும் அவனுக்கு இந்த கதி ஏற்படும் என்ற ஐயத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே அனைத்து ஐயப்ப பக்தர்களும் அனைத்து ஆன்மீக அன்பர்களும் தங்களது பகுதிகளில் உடனடியாக இதை பற்றி ஒரு புகாரை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சாமியை சரணமையப்பா.